நம்ம முகத்துல ஏதோ ஒரு காரணத்தால white heads, black heads, pigmentation, skin problem, ரகரகமான skin irritation, skin allergy ஏற்படுது. இதுக்காக நம்ம என்ன பண்றோம்? பல ஆயிரக்கணக்கா செலவு பண்ணி நம்ம ஸ்கின் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரொம்ப சிம்பிளா எந்தவித கெமிக்கலும் இல்லாம எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாம நம்ம வீட்ல இருக்கிற பொருட்களை வச்சே பண்ண ஹோம் ரெமடியால ஒரு அற்புதமான ஸ்கின் கேரை நம்ம எடுத்துக்க போறோம். இந்த ரெமடிக்காக நீங்க வெறும் 5 நிமிஷத்தை ஒதுக்குனாலே போதும், உங்க ஸ்கின் எவ்வளவோ பளபளப்பாவும் இளமையாவும் இருக்கும். வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி உங்க டயட்ல மாதுளம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு இதோட ஜூஸை நீங்க டெய்லி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை எடுத்துக்கிறதால உங்க ஸ்கின்னுக்கு எவ்வளவோ நல்ல கலர் கிடைக்குது. ஏன்னா ஆரஞ்சுல விட்டமின் சி அதிகமா இருக்குது. அது நம்ம ஸ்கின்னோட கலருக்கு எவ்வளவோ பூஸ்டப்பா வேலை பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்க்ரப்பரை தயாரிக்க போறோம். இது நம்ம பாடிக்கு எவ்வளவோ இம்பார்ட்டன்ட் ஆனது. இந்த ரெமடிக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல அரிசி மாவு இல்லாட்டி சுகரையும் நீங்க பயன்படுத்தலாம். சுகரை வந்து நீங்க அப்படியே சேர்க்காம ஒன்னு ரெண்டா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சுகரும் இல்லாட்டி நம்ம உப்புமா பண்றதுக்கு ரவை சேர்ப்போம் இல்லையா, அதையும் நீங்க பயன்படுத்தலாம். இதுல ஏதோ ஒன்ன பயன்படுத்துங்க. இதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேனை கலந்துக்கோங்க. மூணாவதா இதுல காஃபி பவுடரை சேர்த்துக்கோங்க. காஃபி பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்தாலே சரியா இருக்குங்க. நீங்க எந்த பிராண்ட் காஃபி பவுடர்னாலும் பயன்படுத்தலாம். இந்த ஸ்க்ரப்பரை உங்க ஸ்கின்ல அப்ளை பண்றப்போ ஸ்கின் போர்ஸ் வந்து ஓபன் ஆகி அதுல இருக்கிற டர்ட்ஸ் எல்லாமே வெளியில வந்துருது. இதை அப்ளை பண்ணி ஒரு 10 மினிட்ஸ்க்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா வாட்டரை வச்சு வாஷ் பண்ணிருங்க. கடைசியா இதை அப்ளை பண்ணி வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல இருக்கிற எந்த மாய்ஸ்சரைசிங் கிரீமையும் நீங்க அப்ளை பண்ணலாம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வெறும் இந்த ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணாலே உங்க ஸ்கின்ல இருக்கிற டர்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி ஸ்கின் பார்க்கறதுக்கு இளமையா பளபளப்பாவும் இருக்கும். முதுமை தோற்றம் எப்பயுமே வராது. ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன், அலர்ஜி எல்லாமே கிளீன் ஆகும். கடைசியா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, ஸ்கின் பார்க்கறதுக்கு எவ்வளவு க்ளோவா இருக்கு அப்படின்னு. ஆன்டி ஏஜிங்காவும் வேலை பண்ணுது. உங்க ஸ்கின் சாஃப்டா இருக்கிறத பார்த்து உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும். பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தவறாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நமக்கு போர்ஸ் ஓபன் ஆயிருக்கு இல்லையா, அதை க்ளோஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்கு இன்னொரு பேக்கை யூஸ் பண்ணணுங்க. அதுக்கு நீங்க 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட கோதுமை மாவு இல்லாட்டி முல்தானி மெட்டியையும் நீங்க பயன்படுத்தலாம். இதுல கொஞ்சமா, அதாவது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா காய்ச்சாத பச்சை பாலை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி உங்க முகத்துல ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி 15 மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க கோல்டு வாட்டரை வச்சு வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்றப்போ நம்ம ஓப்பன் ஆன போர்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகுங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்குரிய வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட லைக் எங்களுக்கு எவ்வளவோ மோட்டிவேஷனை கொடுக்குது. Thank you so much.